Hi viewers, welcome to Expertisor Jobs. இன்னைக்கு வீடியோவில் அங்கன்வாடி பணியாளர் வேலைக்கு என்னென்ன மாதிரி இன்டர்வியூ கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. ஆல்ரெடி பார்ட் ஒன் வீடியோவில் பாதி கொஸ்டின்ஸ் நம்ம வந்து பேசி ஆன்சர் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அந்த வீடியோ செக் பண்ணாதவங்க டைம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அதோட கண்டினியூட்டி தான் நம்மளுக்கு பார்ட் டூல கண்டினியூ ஆக போகுது. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சுச்சுவேஷன் பேஸ்டு கொஸ்டின்ஸ் தான் வரும். இப்போ ரெண்டு குழந்தைங்க சண்டை போட்டு இருந்தாங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறதா ஃபர்ஸ்ட் கொஸ்டினாக இருக்கும். ஸோ ஆஸ் யூஷுவல் ரெண்டு குழந்தைங்களையும் கூப்பிட்டு அமைதி பேச்சுவார்த்தை தாங்க. உன்னோட ப்ராப்ளம் என்ன, இவங்களோட ப்ராப்ளம் என்ன, ரெண்டு பேர்த்தையும் கேட்டு ரெண்டு பேர்த்துக்கும் சுமூகமா இருக்கிற மாதிரி பேசிட்டு அவங்களுக்குள்ள நண்பன் மனப்பான்மை வந்து வர்ற மாதிரி வளர்த்து விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிருங்க. அடுத்த கேள்வி என்ன என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சூப்பர்வைசர் வந்தாங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு அவங்கள வந்து மரியாதையோட வரவேற்பேன். அதுக்கப்புறம் எங்கிட்ட இருக்கிற ரெஜிஸ்டர் எல்லாமே வந்து எடுத்து காமிப்பேன். என்னென்ன செயல்பாடுகள் இருக்கு அப்படிங்கறது எல்லாத்தையுமே சொல்லி முடிச்சுட்டு அவர் ஏதோ ஒன்று ஆலோசனை கொடுத்தா அதையும் வந்து அமைதியுடன் கேட்பேன் அப்படிங்கிறதையும் நீங்க தெளிவா சொல்லிருங்க. அதுக்கடுத்தது உங்க அங்கன்வாடியில படிக்கிற குழந்தைங்களோட பேரண்ட்ஸ் யாராச்சும் ஃபுட்டு பத்தி ஏதோ கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா அப்ப என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு அவங்க என்னென்ன மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் சொல்றாங்கிற ஃபீட்பேக்கை வந்து நோட் பண்ணிக்குவேன். நெக்ஸ்ட் டைம் வந்து ரிப்பீட் ஆகாத மாதிரி கரெக்ட் பண்ணிட்டு மேற்பாளர் இருப்பாங்களே அவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லிருங்க. அடுத்த செட் கொஸ்டின்ஸ் என்னவா இருக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்கீம்ஸ் அண்ட் அவேர்னஸ் தான். ஸோ அதுக்கு கீழே ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐசிடிஎஸ்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ ஐசிடிஎஸ்னா இன்டகிரேட்டட் சைல்ட்ஸ் டெவலப்மெண்ட் சர்வீஸ் தாங்க. இது வந்து குழந்தைங்களுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் வந்துட்டு ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை வந்து கொடுக்கணுங்கிற திட்டத்தை வந்து மேம்படுத்தணுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நீங்க தாராளமா சொல்லிக்கலாம். அடுத்தது போஷன் அபியான்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. போஷன் அபியான்ங்கிறது வந்து உங்க அதை பத்தி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டா ஆமா, போஷன் அபியான்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தேசிய ஊட்டச்சத்து திட்டம் தாங்க. போஷன் அபியான்னா கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், குழந்தைங்களுக்கான உணவு சத்தை வந்து மேம்படுத்துறதுக்காக உருவாக்கப்பட்ட திட்டம் அப்படின்னு சொல்லுங்க. அடுத்த கேள்வி என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அங்கன்வாடி பணியாளர்கள் வந்து அரசு ஊழியரா அப்படின்னு கேட்டா இல்லை, அரசு திட்டத்திற்கு கீழ் வேலை செய்யறவங்க, ஆனா அவங்க வந்து அரசு மானியம் பெற்று செயல்படுவாங்க அப்படிங்கிறது தாராளமா சொல்லிக்கலாம். மிட் டே மீல் பத்தி உங்களுக்கு எதுவும் தெரியுமான்னு கேட்டா ஆம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பள்ளிகள்ல வந்து மதிய உணவு கொடுப்பாங்களே, ஸோ அது ரிலேட்டடா வந்திருக்கிறது. இதுவுமே வந்து அங்கன்வாடிக்கும் வந்து நிறைய வேறுபாடுகள் இருக்கு. இந்த சிஸ்டம் இம்ப்ளிமெண்ட் பண்ணதுனால பள்ளி கல்வி வந்து சிறப்பாக மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கறதுக்காக இது கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கறத சொல்லுங்க. அடுத்த செட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பர்சனாலிட்டி அண்ட் ஸ்கில்ஸ் தாங்க. அதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க டீமா சேர்ந்து ஒர்க் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஆமா, நான் நல்லா டீம் ஒர்க் பண்ணுவேன், எனக்கு வந்து நல்லா ஒரு அணிப்பாங்கா ஒரு மன ஒத்துமையோட வேலை செய்யறதுக்கு எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படிங்கறத நீங்க தாராளமா சொல்லிக்கலாங்க. அடுத்த கேள்வி வந்து பாத்தீங்க அப்படின்னா மல்டி டாஸ்கிங் பத்தி தான் கேட்பாங்க. பல வேலைகளை ஒரே நேரத்துல செய்யற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்க அப்ப என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்பாங்க. நீங்க எப்படி எப்படி பதில் சொல்லலாம்னு பாத்தீங்க அப்படின்னா ப்ரியாரிட்டி வைஸ் பிரிச்சுக்குவேன். அதோட எந்த வேலை ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியோ அது வைஸ் பிரிச்சுட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ரியாரிட்டி பார்த்து பண்றதுங்காட்டிக்கு ஒரே நேரத்தில் வந்து என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிறது நீங்க சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சமூகத்துக்கு ஏதோ சேவை செய்யணும்னு எனக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கு, அதனால நான் எல்லாத்தையுமே வந்து சமாளிச்சிடுவேன் அப்படிங்கிறது நீங்க தாராளமாக சொல்லிக்கலாம். தேவைப்பட்ட அடுத்தவங்க கிட்ட ஹெல்ப் கூட கேட்பேன் அப்படிங்கிறது நீங்க சூப்பராக மென்ஷன் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் கேள்வி என்ன கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏன் இந்த வேலைக்கு உங்களே செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நீங்க என்ன இதுக்கு ஆன்சர் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து குழந்தைங்களோடும் பெண்களோடும் வேலை பண்றதுக்கு ரொம்ப பிடிக்குங்க, பொறுப்புணர்வு இருக்கு, அதுக்கு பசுமை மனம் இருக்கு. ஸோ சமூகத்துக்கு வந்து கண்டிப்பா நம்மளால முடிஞ்ச ஏதோ சேவை ஆற்றணுங்கிற மனப்பான்மை நிலையா இருக்கு. அதனாலேயே நான் வந்து கண்டிப்பா இந்த வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்கும்னு நம்புறேங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லுங்க. அவ்வளோதாங்க. இந்த இன்டர்வியூ கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு ஆப்டா இன்டர்வியூ யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா இல்லையான்னு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. ஸோ சொன்ன மாதிரியே தான் part one part two video ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஐடியா இருக்கும். அங்கன்வாடி பணியாளருக்கு இன்டர்வியூக்கு அட்டன் பண்றதுக்கு முன்னாடி பாருங்க. இதே மாதிரி தொடர்ந்து சூப்பர் சூப்பரான ஜாப் அப்டேட்ஸ்ல உங்களுக்கு வந்துட்டே இருக்கணும்னு வச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.